வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வாங்க ஜெயா ஜெயாஸ் கிச்சனில் மரவள்ளி கிழங்கு எப்படி வேக வைக்கலான்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த கிழங்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து இப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற செடியிலேருந்து நாங்கள் எடுத்தோங்க கிழங்கு. இந்த கிழங்கு வந்துட்டு வெறுமனே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, இனிப்பாக. இப்போ இது எப்படி வேக வைக்கலாம், சீக்கிரமாக ஒரு 10 நிமிஷத்தில் கிழங்கு எப்படி வேக வைக்கலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம இட்லி பாத்திரத்துலேயும் வேக வைக்கலாம், குக்கர்லேயும் வேக வைக்கலாங்க. இன்றைக்கி நான் பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கறனால குக்கரில் தாங்க வேக வைக்க போகிறேன். குக்கரில் கிழங்கு சேர்த்திட்டு அதோடய கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு ஒரு 1/4 லிட்ரு அளவுக்கு வந்துட்டு நம்ம தண்ணி சேர்த்திக்குவோம். சேர்த்தி குக்கர் மூடி மூடி ஒரு 3 விசில் விட்டிங்கன்னா சூப்பராக பூ மாதிரி வெந்து வந்துடுங்க. சட்டுன்னு வேலையும் முடிஞ்சிடும் நமக்கு. பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ இதை எடுத்து நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். எடுத்து இப்படின்னு சொல்லி நம்ம எடுத்தோம்னாவே அந்த தோல் வந்து நம்ம கையோடு வந்துடுங்க. அந்த அளவுக்கு வந்து பூ மாதிரி வெந்து வந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் மரவள்ளி கிழங்கு கிடச்சிச்சினாக்கா செஞ்சு பாருங்கள். இதை வந்து ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி தாளித்து சாப்பிட்லாங்க. அது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் அது இன்னொரு வீடியோவில் நான் காட்டுறேன், நீங்களும் செஞ்சு பாருங்கள்.